வாழ்க கேப்டன், வளர்க கேப்டன் புகழ் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே என்ற தாரக மந்திரத்தோடு எங்களுடைய கேப்டன் அவர்கள் மக்கள் யாரும் பசியோடு இருக்கிற ஏழைகள் பசியோடு படுக்கக்கூடாது என்பதற்காக மாபெரும் அன்னதானம் வழங்கி கொண்டிருந்தார். அதே போல பார்த்தீங்கன்னா ஏழை எளியவர்களுக்கு பயனுள்ள பல நல்ல உதவிகளை, இலவச திருமணம் மற்றும் கல்வி உதவித்தொகை, படிப்புக்கு, அடுத்து வந்து ஏழை பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரம், பெண்கள் நாட்டின் கண்கள் என்ற திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு காப்பீடு, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போனோம்னா ஏகப்பட்டதை சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து எங்கள் கேப்டன் அவர்கள் வந்து மக்களுக்காக மக்கள் பணி அப்படிங்கிறது நிறைய செஞ்சுட்டு இருக்கா செஞ்சிருந்தாரு. அதை தொடர்ந்து நாங்களும் செஞ்சு கொண்டிருக்கோம். இந்த கேப்டன் ஆலயத்தில் இங்கே கிட்டத்தட்ட இருநூறு நாட்களுக்கு மேல் கடந்து விட்ட நிலையில் தினசரி இங்கே அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஏற்கனவே மக்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட நூத்தி இருபதாவது நாட்களிலேயே உலகத்திலேயே பதினைந்து லட்சம் மக்களுக்கு மேல் வந்த ஒரு நினைவகமாகவும், இங்கே மக்கள் வரும் மக்கள் அனைவருக்கும் உணவு அருந்துவதில் கின்னஸ் சாதனையே படைத்து உள்ளது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்று இருநூறு நாட்கள் ஆகிவிட்டது. இருநூறு நாட்களுக்கு மேலே இங்கே தமிழகத்திலேயும் சரி, எந்த ஒரு உலகத்திலேயும் சரி, எந்த ஒரு தலைவருக்கும் இல்லாத அளவு கேப்டன் அவர்களின் ஆலயத்தில் நினைவகத்தில் மக்கள் வந்து தினசரி வரும் மக்களுக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மூவாயிரம் மக்களுக்கு மேல் இங்கே அன்னதானத்தை சாப்பிட்டு விட்டு செல்லும் அளவிற்கு இங்கே கேப்டன் நினைவிடத்திற்கு வந்தால் பசியோடு வந்து நம்ம போக தேவையில்லை என்ற ஒரு நிலையை உருவாக்கி, கண்டிப்பாக இங்கே போனால் நமக்கு வந்து உணவு கிடைக்கும், ஏழை மக்கள் அனைவரும் உணவு அருந்தலாம் என்ற உணவை நிலையை உருவாக்கி இது வரும் காலங்களிலும் இந்த திட்டம் தொடர்ந்து நடைபெறும். எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் தலைவர் அன்னியார் அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல இந்த அன்னதான திட்டம் கடைசி வரைக்கும் இந்த திட்டம் வந்து கடைசி வரைக்கும் நாங்கள் இருக்கும் வரையிலும் இந்த அன்னதான திட்டம் தொடரும் என்று சொல்லி இருக்கின்றார். அந்த வகையிலே எங்களது திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்திற்கு எங்களுக்கு வாய்ப்பு நான்கு நாட்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதில் இன்று இரண்டாவது நாட்களா இந்த வந்து இரண்டாவது நாளா நாங்கள் வந்து அன்னதானம் இங்கே போட்டு கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஏற இரண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு மேல் அன்னதானம் உண்டு விட்டார்கள். இது ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சுண்டல், கேசரி, ஒரு சின்ன மினி டிஃபன் மாதிரி அந்த இதுவும் போட்டுக்கொண்டு இருக்கிறோம். வள்ளல் வாழும் போதும் வள்ளல், இன்று மறைந்த பிறகும் வள்ளலாகவே எங்கள் கேப்டன் அவர்கள் அனைவரும் மனதிலும் மக்களின் மனதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த சேவையை எங்களுக்கு தொடர்ந்து அந்நியர் வரும் காலங்களிலும் எங்களுக்கு கொடுத்தால் எங்களது திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக இதை மேன்மேலும் எங்களை சிறப்பாக எவ்வாறு செய்ய முடியுமோ அந்த மாதிரி செய்வோம் என்பதை இந்த நினைவகத்தில் கேப்டன் ஆலயத்தில் நாங்கள் எங்கள் மாவட்டத்தின் சார்பாக உறுதியளிக்கிறோம்.